Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. five thousand English words and meanings for starter level. Lesson number thirty-nine. C O L L E G E, college. College அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கல்லூரி. ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன சொல்லுவாங்க? டுவெல்த்து முடிச்சாச்சு அப்புறம் என்னென்னா காலேஜ் தான் போகணும். ஓகேங்களா? ரைட். அப்போது ஸ்கூல் முடித்து அதுக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம போகும்போது எங்கே போவோம் அப்படின்னா கல்லூரி அப்படின்றது அர்த்தம். My brother wanted to go to college. My brother wanted to go to college அப்படின்னா என்னோட சகோதரன், பிரதர் அப்படின்னா அண்ணனாகவும் இருக்கலாம் தம்பியாகவும் இருக்கலாம். என்னோட சகோதரன் காலேஜுக்கு போகணுன்னு விருப்பப்படுறான் அப்படின்னு அர்த்தம். கல்லூரிக்கு போகணும்னு விருப்பப்படுறான் அப்படின்னு அர்த்தம். I met my husband when we were in college. I met my husband, நான் என்னோடய ஹஸ்பண்டை மீட் பண்ணேன். எங்கே அப்படின்னா when we were in college. நாங்கள் கல்லூரியில் படிக்கிற காலகட்டத்தில் இல்லை கல்லூரியில் இருந்த காலகட்டத்தில் தான் நான் என்னோடய ஹஸ்பண்டை மீட் பண்ணேன். கல்லூரிக்கு படிக்க போனாங்களா இல்லை சரி நமக்கு எதுக்கு வம்பு, நாமளும் அந்த கூட்டம் தான், நம்ம கூட்டத்தை நாமளே எதுவும் குறை சொல்லிக்கக்கூடாது. ஓகேங்களா? லவ் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் தானே. Right. I N T E R E S T, interest. Interest அப்படின்னா ஆர்வமாக இருக்கிறது. ஏ அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லைடா அப்படின்னா அதில் அவனுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். சில சமயத்தில் என் மேலே இன்ட்ரெஸ்ட்டே காட்ட மாட்ற அப்படின்னா என் மேலே நீ அக்கறையாகவே இருக்க மாட்ற அப்படின்ற ஒரு மீனிங் வரும். அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட், அந்த பேங்க்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி கேட்பேன் இல்லையா? இல்லை இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் வேணும் அப்படின்னா வட்டிக்கு பணம் வேணும். அப்போ இது ஒரே வேர்டு தான், பட் நம்ம எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோன்றதை பொறுத்து அதோட மீனிங் மாறும். He has no interest in going there. ஏதோ ஒரு இடம், அது எந்த இடம்னு தெரியாது. He has no interest in going there அப்படின்னா அவனுக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பம் கிடையாது, இல்லை அங்கே போகிறதுக்கு ஆர்வம் இல்லை அப்படின்றது meaning. How much interest are you paying on the loan? Loan ஏதோ ஒன்று வாங்கியிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ பே பண்ணுற, வட்டி எவ்வளோ கொடுக்குற அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு sentence. How much interest are you paying on the loan? நீ வாங்கின லோனுக்கு எவ்வளோ வட்டி கட்டிக்கிட்டு இருக்க அப்படின்றது பொருள் இந்த சென்டென்ஸுக்கு. டிஇஏடிஹெச், டெத். டெத் அப்படின்னா ஊ ஆ அதே தான். ஓகேங்களா? ஆ சிரிக்கிறாங்க பாரு. மரணம் இல்லைனா இறப்பு இல்லைனா சாவு, இது மூணுமே பொருந்தும். சாவு வீட்டுக்கு போய் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் கிட்டத்தட்ட டெத்துக்கு ஈக்குவலண்டான தமிழ் வேர்டு தான். I don't believe in life after death. I don't believe எனக்கு நம்பிக்கை இல்லை, இன் லைஃப் ஆஃப்டர் டெத் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஓகேங்களா? இது எப்போ சொல்லலாம் அப்படின்னா கல்யாணமான ஆண்கள்கிட்ட பெண்கள் சொல்லுவாங்க, என்னங்க அடுத்த ஜென்மத்தில் நான் உங்கள் மனைவியாக வரலாமா அப்படின்னு. அப்போ சொல்லலாம். நீங்கள் வான்னு சொல்லக்கூடாது, வரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, அது ரெண்டுமே சிக்கலாகிடும். அப்போ என்ன சொல்லலாம்? I don't believe in life after death. ஏம்மா எனக்கு அடுத்த ஜென்மத்திலலாம் நம்பிக்கை இல்லைம்மா அப்படின்ட்டா சுகமுகமாக அந்த பேச்சு முடிஞ்சிடும். ஏடா கூடமாக சொல்லி மாட்டிக்கிட்டிங்கன்னா பிரச்சனை தான், சோறு தண்ணி கிடைக்காது. சிஓயூஆர்எஸ்இ கோர்ஸ். கோர்ஸ் அப்படின்னா படிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் அப்படின்னா நிச்சயமா அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங், கண்டிப்பாக நிச்சயமாக செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங்கும் வரும். She teaches a beginners course. She teaches a beginners course அப்படின்னா பிகினர்ஸ் அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற, அப்போ அவங்க ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற சில விஷயங்களை டீச் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? கோர்ஸ் அப்படின்னா இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படின்றது வரும். அஃப்கோர்ஸ் அப்படின்னா நிச்சயமா அப்படின்ற மீனிங்கும் தெரியும், பார்த்துங்க. எஸ்ஓஎம்இஓஎன்இ சம் ஒன். சம் ஒன் அப்படின்னா யாரோ யாரோ ஒருத்தர், ஒரு ஹியூமன் பீயிங், அது யாருன்றது நம்ம தெரியாதப்ப என்ன பண்ணுவோம், சம் ஒன் அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். There is someone at the door. Hey, there is someone at the door அப்படின்னா ஹே அந்த டோராண்ட யாரோ இருக்காங்கடா. அதை நீங்கள் ஷாக்காகவும் சொல்லலாம், ரொம்ப நார்மலாக there is someone at the door அப்படின்னா டோராண்ட யாரோ இருக்காங்க. Hey, there is someone at the door அப்படின்னா ஹே யாரோ டோராண்ட இருக்காங்கடா அப்படின்ற மீனிங்கும் வரும். Someone from the audience shouted out. Shouted out அப்படின்னா கத்துறது, ஓன்னு கத்துறது, இல்லைன்னா சத்தம் போடுறது. Someone from the audience shouted out அப்படின்னா ஆடியன்ஸில் இருக்கிற, அதாவது பார்வையாளர்களில் யாரோ ஒருத்தர் சத்தம் போடுறாரு அப்படின்ற மீனிங் இதுக்கு வரும். ஓகேங்களா? Experience, E X P E R I E N C E, experience. Experience அப்படின்னா அனுபவம். படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் இந்த எக்ஸ்பீரியன்ஸுன்ற வார்த்தை எவ்வளோ கஷ்டமான வார்த்தை அப்படின்றது. போய் பயோடேட்டா கொடுத்தவொடனே ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, டேய் இப்போ தான்டா முடிச்சுட்டு வந்திருக்கேன், நீ தான்டா ஏன்னா எனக்கு வேலை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா முடியாது. இல்லை சார் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் இங்கே ஜாப் இருக்குது, ஃப்ரெஷர் கிடையாதுன்னு வெளியே அமுச்சு விட்ருவாங்க. அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா ஏதோ ஒரு துறையில் இல்லை ஏதோ ஒன்றுத்தில் அது சம்மந்தப்பட்ட அனுபவம் இருக்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க. He had already learned his lesson by painful experience. He had already learned his lesson. அவர் ஏற்கனவே நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு இருக்காரு. By painful experience, கசப்பான அனுபவத்தோட. பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ், பெயின்ஃபுல் அப்படின்னா கசப்புன்னு கிடையாது. தமிழை நம்ம மாற்றும் போது என்ன பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். பெயின்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா ரொம்ப கசப்பான அனுபவங்கள் மூலமாக அவர் ஏற்கனவே நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டு இருக்காரு. எந்த டிபார்ட்மெண்ட்லன்னு தெரியல, ஏதோ ஒன்று கற்றுக்குனா சரிதான். பிஇஹெச்ஐஎன்டி பிஹைண்டு. பிஹைண்ட் அப்படின்னா பின்னாடி, பின்புறமா, பின்பக்கம் அப்படின்றது மீனிங் பிஹைண்டுக்கு. She heard a sudden noise behind her. She heard a sudden noise behind her அப்படின்னா அவள் திடீர்னு அவளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டா.
பிஹைண்ட் ஹர் அவளுக்கு பின்னாடி. சடன் நாய்ஸ் திடீர்னு ஒரு சத்தம். ஹியர்டு அப்படின்னா கேட்குறது. லுக் பிஹைண்ட் you உனக்கு பின்னாடி பாரு. ஹே லுக் பிஹைண்ட் you அப்படின்னா ஏ உனக்கு பின்னாடி பாருடா, யார் வர்றது, ம் உன் ஆள் வருது அங்கே பாரு அப்படின்னு. டேய் அது என் ஆள் இல்லைடா, என் ஆள் வேறடா அப்படின்னா அப்படி அதுக்கப்புறம் அவங்க விருப்பம். லுக் பிஹைண்ட் you அப்படின்னா உனக்கு பின்னாடி பாரு அப்படின்றது மீனிங். ஆர்இஏசிஹெச் ரீச். ரீச் அப்படின்னா அடையிறது, எட்டுறது, ரீச் பண்ணுறது. ஒரு லெவலை ரீச் பண்ணணும் அப்படின்னா ஒரு எல்லையை அடையணும் அப்படின்றதுலாம் மீனிங் வரும். The temperature is expected to reach thirty degree Celsius today. இன்று வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை தொடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. யாரும் வெளியே போகாதீர்கள். தர்பூசணி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்து நல்லா சாப்பிட்டு வீட்டிலே இருங்க, அதுதான் மீனிங். ஓகேங்களா? அப்போது ரீச் அப்படின்னா எட்டும், எதை முப்பது டிகிரி செல்சியஸ் வர இன்றைக்கி வெப்பநிலை போகும் அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. I have been trying to reach you on the phone all day. ஆ இது பாருங்கள், I have been trying to reach you, I have been trying to reach you, நான் உன்னை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு முயற்சி பண்ணேன். On the phone all day, phone மூலமாக நேற்று ஃபுல்லாக உனக்கு ஃபோன் பண்ணடா, நீ எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு மாதிரி சமயத்தில் என்ன சொல்லலாம், I have been trying to reach you on the phone all day, நேற்று ஃபுல்லாக உன்னை காண்டாக்ட் பண்ணலான்னு ஃபோன் பண்ணுறேன், ஃபோனே எடுக்கலை அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். அப்போ ரீச் பண்ணுறதுனா என்னது, அடைய முடியலை, உன்னை எட்ட முடியலை அப்படின்றது தமிழ் மீனிங். எல்ஓசிஏஎல் லோக்கல் அப்படின்னா உள்ளூர் ஆளுங்க. லோக்கல் பீப்புள் அப்படின்னா இப்போது அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லோக்கல் பீப்புள். நான் இப்போ லோக்கலில் தானே, நான் இங்கே தான் பக்கத்து தான், லோக்கலில் தான் இருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி லோக்கல் அப்படின்னா இன்னொரு கொச்சையான தமிழ் அர்த்தமும் இருக்குது, பட் அது இங்கிலீஷுக்கு பொருந்துமான்றது எனக்கு தெரியல. அதே மாதிரி லோக்கல் காலா எஸ்டிடி காலா. லோக்கல் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வரம்புக்குள்ள நம்ம அழைக்கும் போது என்ன ஆகும், லோக்கல் காலாக வரும். ஒரு குறிப்பிட்ட வரம்பை மீறி நம்ம தாண்டி பேசும்போது என்ன ஆகும், அது எஸ்டிடி கால் ஐஎஸ்டி கால் அப்படின்றது சொல்லுவோம். Many local shops will be forced to close if the new supermarket is built. Many local shops will be forced to close அப்படின்னா நிறைய லோக்கல் இருக்கிற அங்கே கிட்ட இருக்கிற ஷாப்ஸ் கடைங்கள்லாம் மூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. If the new supermarket is built, அங்கே புதுசாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டை கட்டினாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற லோக்கல் ஷாப் எல்லாமே மூட வேண்டியது தான், பிஸ்னஸ் நடக்காது அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். அப்போ லோக்கல் அப்படின்றது என்னது, லோக்கல் ஷாப் அப்படின்னா உள்ளூரில் இருக்கிற கடைகளால் கடைகளுக்கு தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டால் பிரச்சனை, அது தூரமாக இருக்கிற கடைகளுக்கு பிரச்சனை கிடையாதுன்றது மீனிங். கேஐஎல்எல் கில் அப்படின்னா கொலை பண்ணுறது, சாகடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். Food must be heated to a high temperature to kill harmful bacteria. Food must be heated to a high temperature. சாப்பாடு அதிகப்படியான வெப்பநிலைக்கு சூடுபடுத்தணும். ஏன் அப்படின்னா டு கில் ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா. அதில் இருக்கிற ரொம்ப ஹார்ம்ஃபுல் அப்படின்னா விளைவு, அதிகப்படியான விளைவு ஏற்படுத்தக்கூடிய அந்த நோய் கிருமிகள் பாக்டீரியாவை கொல்றதுக்காக அப்படின்றது இந்த சென்டென்ஸோட மீனிங். ஸ்மோக்கிங் can kill. படம் போடும் போதெல்லாம் நீங்கள் தொடக்கத்திலேயே பார்த்துருக்கலாம். புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும். முதல்ல ஒரு சென்டென்ஸ் வருமே, புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும் அப்படின்ட்டு தான் நமக்கு படமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஸ்மோக்கிங் can kill அப்படின்னா புகைப்பிடித்தல் உயிரை கொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது அர்த்தம். கில் அப்படின்னா அந்த சாகடிக்கிறது, கொல்றது. ஓகே, இப்போ ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. C O L L E G E college, college. I N T E R E S T interest, interest, interest. D E A T H death, death. C O U R S E course, course. S O M E O N E someone, someone, someone. E X P E R I E N C E experience, experience. B E H I N D behind, behind. R E A C H reach, reach. L O C A L local, local. K I L L kill, kill. Okay, reading test ஒவ்வொன்றா காமிச்சிட்டு வரேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.